விஜயகாந்துக்கு மிக தாமதமாக தான் திருமணம் நடைபெற்றது. விஜயகாந்த் தனது 37 வயதில் தான் பிரேமலதாவை கரம் பிடித்தார். அதற்கு பின்னால் ஒரு கதை உள்ளது. சினிமாவில் சாதித்து பணம் சம்பாதித்த பிறகு தனது மாற்றுத்தாய் பிள்ளைகளுக்கு விஜயகாந்த் முன்னின்று பல உதவிகளையும் செய்துள்ளார். தனது அனைத்து சகோதர சகோதரிகளையும் திருமணத்தில் நல்ல முறையில் நடத்தி வைத்தார். தனது இளைய சகோதரருக்கும் திருமணம் நடத்தி வைத்தார் விஜயகாந்த். வானத்தை போல படத்தின் கதையைப் போலவே எல்லா தம்பிகளும் தங்கைக்கும் திருமணம் செய்து கடமையை முடித்த போது விஜயகாந்துக்கு 37 வயது ஆகிவிட்டது. அதற்கு பிறகு தான் தனது அக்காவின் வற்புறுத்தலின் பேரில் பிரேமலதாவை கரம் பிடித்தார். வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பி. ஏ. பட்டதாரியான பிரேமலதா விஜயகாந்தின் ரசிகை. அவரை கரம் பிடித்தார் விஜயகாந்த். 1990ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி பிரேமலதாவை மணந்தார் விஜயகாந்த். அவ்வப்போது அவருக்கு வயது 37 முடிந்திருந்தது. விஜயகாந்த் பிரேமலதாவுக்கு திருமணமாகி 33 ஆண்டுகள் முடிந்துள்ளது. தி. மு. க. தலைவர் கருணாநிதியை விஜயகாந்துக்கு மிகவும் பிடிக்கும். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனையும் விஜயகாந்துக்கு பிடிக்கும். விஜயகாந்தின் திருமணத்தை அவ்வப்போது தமிழக முதல்வர் கருணாநிதி நடத்தி வைத்தார். இவர் திருமண விழாவில் திரையுலக பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று உள்ளனர். கருணாநிதியை தவிர விஜயகாந்தின் மனம் கவர்ந்த தலைவரான சத்யராஜ், பிரபு, இளையராஜா, பாரதிராஜா, மணிவண்ணன் ஆகியோர் திருமணத்தில் கலந்து கொண்டுள்ளனர். திரையுலகில் எம். ஜி. ஆரின் ரசிகனாகவும் அரசியலில் கருணாநிதியின் தொண்டராகவும் இருந்த விஜயகாந்த் இரண்டையும் கலந்து எம். ஜி. ஆர். பாணியில் தனது ரசிகர் மன்றத்தை நற்பணி செயல்களை செய்யும் வகையில் மாற்றினார். அதையே பின்னாளில் தனது அரசியலுக்கான அஸ்திவாரமாகவே ஆக்கிக் கொண்டார். பிரபாகரன் மீதுள்ள பற்றால் தனது மூத்த மகனுக்கு விஜய் பிரபாகரன் என பெயர் வைத்தார். இரண்டாவது மகனுக்கு சண்முக பாண்டியன் என பெயரிட்டார். விஜயகாந்தின் நற்செயல் ஏராளம். மக்களுக்கு ஓடிப்போய் உதவி செய்த கருணைக்கடல் விஜயகாந்தின் இறப்பு மக்கள் மத்தியில் பெரும் இழப்பாக மாறிவிட்டது. ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்த திரையுலக பிரபலங்கள் மற்றும் மக்கள் தொண்டர்கள்.